Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம். முதல்ல கோல்சாரம். இந்த வாரத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில கே கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கும்பத்தில் சனி மற்றும் சூரியன், மீனத்தில் ராகு மற்றும் புதன். இந்த வாரத்தில் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். அது ஒரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், அதாவது மனோகாரகன், அதாவது விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் கார்த்தால ஒரு பதினொன்றரை மணி வரலும் நாலாம் தேதி இருக்கார். அதற்கு பிறகு மூல நட்சத்திரம் போகிறார். பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி ஒரு மூன்றரை மணி வரலும் போ இருக்குது. அப்போ வந்து சந்திர பகவான் மீன ராசி வரலும் போயிடுறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அஞ்சாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் ஒம்பது நாற்பத்தி ரெண்டு காத்தாலிருந்து பதினொன்று நாற்பத்தி பதினொன்று பன்னெண்டு வரலும் ஒன்றரை மணி நேரம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். வாச கால் வைக்கிறது, புதுசாக வந்து இடம் வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பண்ணலாம். சரி, இந்த வாரம் பார்த்தாலேனால் ஆறாம் தேதி அன்னைக்கு வந்து ஏகாதசி, எட்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா பிரதோஷ காலம். சாயந்தரம் வந்து ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தேன்னா பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சிவபகவானுக்கு ஒரு பெரிய ஆர்த்தி எடுப்பாள். இந்த அன்னைக்கு நார்மலாகவே இந்த பிரதோஷத்தை கார்த்தாலேருந்து விரதம் இருந்து சாயந்தரம் இந்த விரதத்தை இந்த பிரதோஷத்தினுடைய ஆரத்தியை பார்த்து சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பிரதோஷ விரதத்தை முடித்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு முடிக்கிறதன் மூலியமாக அவர்கள் நினைத்த காரியம் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அது தவிர கஷ்டங்களில் இருக்கிற வாழ்க்கை எல்லா கஷ்டங்களும் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அமாவாசை, அதுவும் வந்து ஒன்பதாம் தேதி என்றைக்கு பார்த்தாலும்னா போதாயன அமாவாசைன்னு போட்டிருக்கும். போதாயன அமாவாசைன்னு என்ன அப்படின்னா, அந்த அமாவாசை திதி சாயந்தரத்தில் வரும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு, அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் மணிக்கு சூரியன் அஸ்தமனம் காலத்தில் வந்துடும். அதனால் போதாயன அமாவாசைன்னு சொல்கிறது. பத்தாம் தேதி அன்னைக்கு தான் வந்து சர்வ அமாவாசை. கார்த்தால சூரியன் உதிக்கும் பொழுதே அமாவாசை காலமாக இருக்கும், திதியாக இருக்கும். முதல் நாள் வந்து அமாவாசை திதி ஆரம்பித்தாலும் அடுத்த நாள் சூரிய உதயத்தை வச்சு தான் அமாவாசை பண்ண முடியும். மாசி மாதத்தினுடைய அமாவாசை பிதர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது கடமை. இது வந்து தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்ய வேண்டியது நிச்சயமாக உண்டு, கண்டிப்பாக பண்ணணும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ம ராசி வரலும் சந்திராஷ்டம காலம் போகிறது. இதன் மூலியமாக சந்திர பகவான் மனோகாரகன் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலம்ன்றதுனால சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து வெள்ளை அரளி செடி அது வந்து ஒரு ரெண்டு செடி வாங்கி தானமாக கொடுத்து அது ஒழுங்காக நல்லபடியாக வளர்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க. தண்ணி பாய்ச்சறதோ, தண்ணி கொஞ்சம் டெய்லி கொண்டு போய் கொட்டிட்டு வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நீங்கும். சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவளுக்கு என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நான் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான் ராசியிலேயே இருக்கார். ஆட்சி பெற்ற ஆண் சனி. இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம சனியாக இருக்குது கும்பராசிக்காரர்களுக்கு. அதனால் உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல கேது பகவான், ராசியில் சனி பகவான், சப்தமாதிபதி அதாவது சூரியனும் உங்களுடைய ராசியிலே இருக்குது. அதனால் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்துல வந்து ராகு பகவானும் புத நீச்ச புத பகவானும் இருக்கார். எட்டாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல நீச்சம். அதனால் பண விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் நலம் கருதி. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூணாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். பணம் பணம் வந்து கொண்டே இருக்கும், இருந்தாலும் செலவுகளும் அதிகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதும் சுக்கிர பகவானும் சேர்ந்திருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா நாலு ஒம்போதுக்கு உண்டானவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரிகோண கேந்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகர். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் பொழுது நல்ல ஒரு ஏற்றம். பன்னெண்டாம் இடம் சுக்கிர பகவானுக்கு மறைவு கிடையாது. ஒரு கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய சப்தமாதிபதியும் உங்களுடைய ராசியில் இருக்கிறதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுகிற வாழ்க்கெல்லாம் நிச்சயமாக காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வின் பண்ணக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கிறது. ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இருந்தாலும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா புதனும் நீச்சமற்று போயிருக்கிறத நீச்சம் பெற்று போயிருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப க ஜாகிரதையாக இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். அதாவது நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு நாலாம் இட பத அதாவது பத்தாம் இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் சந்திர பகவான். கார்த்தால பதினொன்றரை மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வரார். பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால வேலையின் மூலியமாக திடீர் பணவரவு வரும். தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் வரார். அதாவது நாலாம் தேதி கார்த்தால ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து ஆறாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கார். குரு பகவான் அந்த சந்திர பகவானை பார்க்குறதும் ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ திடீர்னு இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் வரார். பன்னெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் வரார். எட்டாம் தேதி சாயந்தரம் ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சந்திரன் மூன்று கிரகங்கள் இருக்குது. உச்சம் பெற்ற சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகளில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து இந்த மைனிங் தொழில், அதை தவிர வந்து ஜ செங்கல் ஜல்லி விற்கிற தொழில், அதை தவிர காங்க்ரீட்டு கருங்கல் ஜ கருங்கல் ஜல்லி விற்கிறது, சிமெண்ட் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த ஆயில் விற்கிறது, ஆயில் இது தானியங்கள், ஆயிலினுடைய சீட்ஸ் விற்கிறது, இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வர்றாரு. எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி ராத்திரி ஒம்போதரை மணி வரலும் இருக்கார். இந்த இந்த நா காலகட்டத்தில் நாலு கிரகங்கள் இருக்குது. சூரியன், சந்திரன், சுக்கிரன் மற்றும் சனி பகவான், நான்கு கிரகங்கள் இருக்குது. சுக்கிரன் உங்களுடைய மிகப்பெரிய யோகர். அவர் உங்களுடைய ராசியில் வர்றதுனால எல்லா விதமான வெற்றிகளும் வரும். உடல்நலத்தில் நல்ல ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. இருந்தாலும் உடல் நலத்தில் கவனம் தேவை அப்படின்றத சொல்கிறேன். இந்த வாரத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப ஒரு தடவைக்கு நாலு தரம் பார்த்து படிக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய இந்த காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. ஏன்னா சனி பகவானுடைய குருதேவர்னு சொல்லக்கூடியவர் காலபைரவர். அதனால் காலபைரவரை வணங்குவதன் மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தியாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்றத சொல்கிறேன். அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்ச கருப்பு ஆடைகள் வாங்கி தானம் பண்ணுங்க இல்லாத வாளுக்கு, ஏழைகளுக்கு. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயமாக வரும்.